எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை எந்த வடிவத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி ஏற்றுக்கொண்டால் இது அதிமுகவுக்கு செய்யக்கூடிய துரோகம் அப்படின்னு சொல்லி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் கவிஞர் கண்ணன்ஜி அவர் வந்து அவருடைய முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இந்த வீடியோவை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாதி பேர் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுக இரண்டு பிளவாக பிளந்திருக்கு. ஒரு பக்கம் ஓபிஎஸ், இன்னொரு பக்கம் இபிஎஸ் அப்படிங்கிற இரு பிளவாக வந்து இருக்குது. இந்த பிளவுக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லி இரட்டை தலைமையில் நல்லா செயல்பட்டு இருந்த அதிமுகவில் ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, தான் ஒற்றை தலைமைக்கு வரணுங்கிறதுக்காக அதிமுகவையே வந்து பிளவுபடுத்துகிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து தொண்டர்களுக்கு கொடுத்த உரிமையை வந்து எடப்பாடி பழனிசாமி பறிக்கிறார். அப்படி என்ன எம்ஜிஆர் வந்து தொண்டர்களுக்கு உரிமையை கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஒரு கட்சியினுடைய தலைமையை தேர்ந்தெடுக்கக்கூடிய பொறுப்பு வந்து தொண்டர்கள் கையில் கொடுத்தார். ஒரு தொண்டன் தலைமையை தேர்ந்தெடுக்கலாம், ஒரு தொண்டனும் ஒரு தலைமைக்கு வந்து போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரு உரிமையை தான் கொடுத்தார். எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், நமக்கு வந்து யாரும் போட்டியாக வந்துடக்கூடாது, ஒற்றை தலைமைக்கு நம்மளோட யாரும் போட்டி போட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தொண்டர்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த உரிமையை வந்து அப்படியே தட்டி பறிக்கிறார். அந்த விதியவே மாற்றி அமைக்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்காக புதுசாக உருவாக்கின அந்த விதியில் பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழியனும், பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழியனும், ஐந்தாண்டு காலம் வந்து தலைமை கழக நிர்வாகியாக இருக்கணும், பத்து ஆண்டுகள் வந்து கழகத்தில் உறுப்பினராக இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க தான் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட முடியும். எந்த ஒரு தொண்டனுக்காவது பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழிவாங்களா, பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழிவாங்களா? ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஏன் இந்த விதியை இப்படி கொண்டு வந்தார் அப்படின்னா, பொதுச் செயலாளர் பதவிக்கு வந்து ஓபிஎஸ் வந்து போட்டியிட்டால் நம்ம தோற்று போயிடுவோம், நம்மளை எதிர்க்க யாருமே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த விதியை வந்து உருவாக்குனார். பத்து மாவட்ட செயலர்கள் யாருக்கு வந்து முன்மொழிவா, பத்து மாவட்ட செயலர்கள் யாருக்கு வழிமொழிவா? காசு இருக்கிறவங்களுக்கு தான் இன்றைக்கி அதிமுக சொந்தம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. தொண்டர்கள் எல்லாருமே இன்றைக்கி தெருவில் தான் நிற்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் பிஜேபி வந்து கூட்டணி அமைச்சிருக்கு. எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார், பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் கூட நாங்கள் அவங்களோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி வீரவசமெல்லாம் பேசினவர் ஒரே இரவில் போய் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு வந்தார். இந்த கூட்டணி ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் உருவாயிருக்கு அப்படிங்கிறது தான் எல்லோருடைய பேச்சுமே. இப்போ வந்து தன் மகனை காப்பாற்றணும், தன்னை சுற்றி இருக்கிற அமைச்சர்களை காப்பாற்றணும், சம்பந்திகளை காப்பாற்றணும், தன் மீது இருக்கக்கூடிய வழக்குகளையும் காப்பாற்றணும்னா பிஜேபியோட கூட்டணி வச்சாதான் முடியும் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி உணர்ந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டார். கட்சி எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, அதை பற்றி நம்ம கவலை இல்லை, நம்ம நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி செயல்படுகிறார். மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா அவர்கள் வந்து சென்னை வர்றாங்க. சென்னை வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வந்து நடத்துகிறாங்க. அதில் எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிறார். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் இங்கே வந்து என்டிஏ கூட்டணி இணைந்து நாங்கள் வந்து தேர்தலை சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு கூட்டணி அப்படின்னா எந்த கட்சியுமே வந்து எடப்பாடி பழனிசாமியை நம்பி போக தயாராக இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்குமான ஒரு பிரச்சனை உருவாகி தான் இன்றைக்கி பிஜேபி கூட்டணியிலேருந்து எடப்பாடி பழனிசாமி வெளியில் வந்தார். வெளியில் வந்த உடனேயே பட்டாசு வெடித்து கொண்டாடின கதைகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். பிஜேபியினரும் அதை தான் பண்ணாங்க, இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறவங்களும் அதான் பண்ணாங்க. பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்க, இது ஒரு பொருந்தா கூட்டணி, இதை தேர்தல் காலத்தில் போய் சந்திச்சிச்சு அப்படின்னா படுதோல்வியை சந்திக்கும் அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. தொண்டர்கள் இதை இந்த கூட்டணியை ஏற்றுக்கிறவே இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போவாங்களா அப்படின்னா போகிறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது. துரோகிகளிடமிருந்தும் துரோக கும்பலிடமிருந்தும் அதிமுகவை மீட்டெடுத்து ஒரு தொண்டர்கள் கையில் ஒப்படைக்க வேண்டியதுதான் இங்கே தர்ம யுத்தத்தினுடைய முதல் பணி. அதை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பிஜேபியோட கூட்டணி வச்ச உடனே என்ன செய்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கிட்டு ஓபிஎஸ் வந்து இணைஞ்சிருவார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பதிவில் வந்து கவிஞர் கண்ணன்ஜி அவர்கள் வந்து கொஞ்சம் தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க, எந்த சூழ்நிலையிலும் எந்த வடிவத்திலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்ம ஏற்க இயலாது. அப்படி ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம அதிமுகவுக்கு செய்யக்கூடிய துரோகம் அப்படிங்கிறத ஒரு பதிவை வந்து பதிவிட்டுருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து ஒரு உண்மைக்கு மாறான செய்திகளை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இதை யாரும் நம்பாதீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ திமுகவை வந்து வீழ்த்தணுங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி அணியினர் பொய்யான செய்தியை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அந்த செய்தியை பரப்ப வேண்டியது நம்மளுடைய வேலை வந்து கிடையாது. நம்ம வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தினந்தோறும் வந்து மக்களுக்காக அறிக்கையை வந்து வெளியிட்டு இருக்காங்க. அந்த அறிக்கையை வந்து பொது வழியில் கொண்டு போய் நம்ம சேர்க்க வேண்டியதான் நம்மளுடைய கடமை அப்படிங்கிறாங்க. துரோகிகளையும் துரோ துரோக கூட்டங்களையும் நம்ம வீழ்த்துறது தான் நமக்கு வந்து முக்கியமான கடமை அப்படிங்கிறாங்க. தீய சக்தியான திமுகவை வீழ்த்துவதில் நம்ம எந்த சமரசமும் செய்யக்கூடாது, நம்ம வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதையும் அந்த பதிவில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய கதி தான் அதோ கதியாக இருக்குது. இப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டாரு, கூட்டணி வச்சு தேர்தலை போய் சந்திக்க போகிறான்னு வச்சுங்களேன். இந்த கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கிறணும்ல, ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஒரு சதவீதம் கூட கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி நம்பி யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க. கடைசி வரைக்கும் இந்த கூட்டணி வந்து பிஜேபி எடப்பாடி பழனிசாமி இந்த ரெண்டு பேரும் தான் போய் க இதே தேர்தல் காலத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்படும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அவருடைய நிலையிலிருந்து கொஞ்சம் கூட இறங்கலை. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எப்போதெல்லாம் செய்தியாளர்களை சந்திக்கிறாங்களோ அப்போதெல்லாம் அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணையணும், அப்படி ஒருங்கிணைந்தால் தான் அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வர முடியும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, நான் ஒற்றை தலைமை, இனிமேல் நான் வந்து கீழே இறங்கவே மாட்டேன், கட்சி எப்படி போனால் நமக்கு பரவாயில்லைங்க, நான் நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். கட்சியை பற்றி அவர் கொஞ்சம் கூட கவலைப்படுறதில்ல. கட்சியை பற்றி கவலைப்படுறவராக இருந்தால் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து நம்ம ஆட்சியை இழந்திருக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வீழ்த்தி ஆட்சி அமைக்கணும், நம்ம அதிமுக ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவர்கிட்ட ஒரு துளியும் கூட கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினச்சிட்டு இருக்காரு, நம்ம தலைமையில் தான் நம்ம கூட்டணியை சந்திக்க போகிறோம், நம்ம வந்து கூட்டணியை வந்து உருவாக்கலாம்னு நினைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலாக மெகா கூட்டணி அமைப்புங்கனாரு, யாருமே வந்து கூட்டணிக்கு வரலை. கடைசியில் தேமுதிக தான் கூட்டணிக்கு போனாங்க. எடப்பாடி பழனிசாமியோடைய ஒரு கணக்கு என்ன அப்படின்னா, பிஜேபி கூட்டணியில் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் வாக்கு இருக்குது. நம்மள்கிட்ட வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் வாக்கு இருக்குது. ரெண்டும் சேர்ந்தது அப்படின்னா ஒரு முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் ஆச்சு. மேற்கொண்டு திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் வந்து நமக்கு ஒரு இரண்டு சதவீதம் வந்தாலும் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைச்சிடலாம் அப்படிங்கிற நிலைமையில எடப்பாடி பழனிசாமி நினைக்காரு. ஆனால் என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்குருவாங்களா அப்படிங்கிறதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் கவிஞர் கண்ணன்ஜி அவர்கள் என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த அந்த சூழ்நிலையை இங்கே ஏற்படலை, அப்படி நாங்கள் வந்து ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா அதிமுகவுக்கு செய்யக்கூடிய துரோகம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஏற்றுக்கல அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அதிமுகவை எப்படியாவது நம்ம முழுங்கிடணும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் தான் எடப்பாடி பழனிசாமியை நம்பி கூட்டணி வைக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியை நம்பி நம்ம தேர்தலை சந்தித்து தேர்தல் காலத்தில் போனோம்னா வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லி பிஜேபிக்கு நல்லாவே தெரியும். அப்போ எடப்பாடி பழனிசாமி தோல்வியுற்ற தலைமை அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டு அந்த இடத்துல நம்ம வந்து முன்னேறலாம்னு சொல்லி பிஜேபி வந்து நினைக்கிறாங்க. ஆனால் தமிழக மக்கள் யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு தெளிவாக இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் பிஜேபியோட கூட்டணி வச்சு நீங்கள் தேர்தல் களத்தை சந்தித்தா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்றுக்கிற மறுப்பார். இன்றைக்கி கூட ராஜ்யசபா சீட்டில் கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி, எஸ்பி வேலுமணி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அவங்களுடைய ஆதரவாளர்கள் தான் இன்றைக்கி வந்து ராஜ்யசபா வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாங்க. அதை ஒருவர் தான் வெற்றி பெற முடியும், இன்னும் ஒருவருக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட நாலு ஓட்டு இருக்குது. அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக ஓட்டு போடுவதற்கான வாய்ப்பும் கிடையாது. பிஜேபி கூட்டணியில் இருக்கிறனால நாலு பேர் போட்டாலும் மீதி ரெண்டு ஓட்டுகள் வந்து தேவைப்படுது. அதுக்கு யார் அணுக போகிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி அணுக போகிறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, எப்படியாவது என்டிஏ கூட்டணியை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த என்டிஏ கூட்டணியை தக்க வைக்கிறதா இருந்தால் உள்ள ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருந்தால் தான் எடப்பாடி பழனிசாமியை வெற்றி பெற முடியும். இல்லைன்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கிடையாது. கவிஞர் கண்ணன்ஜி அவர்கள் பதிவு மூலம் நம்ம பார்க்குறது என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கிறதுக்கான நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. நீங்கள் வந்து துரோகிகளையும் துரோக கூட்டங்களையும் ஒழிக்கணும் அப்படிங்கிறதான் முதல் கடமையாக இருக்குது. முதல்ல துரோகிகளை நம்ம வீழ்த்திட்டோம் அப்படின்னா எதிரியை ஈஸியாக வீழ்த்திடலாம் அப்படிங்கிற கணக்கோடு தான் அவருடைய பதிவுமே வந்து இருக்குது. ஒரு கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ஒரு பதிவு போடுறாரு அப்படின்னா அது முக்கியமாக நம்ம பார்த்தே ஆகணும். அதை கடந்து நம்ம போக முடியாது. நீங்கள் சதவீதத்தை வச்சு நீங்கள் மக்கள்கிட்ட போனீங்க அப்படின்னா இந்த முறை அதிமுக படுதோல்வியை வந்து சந்திக்கும். ஏற்கனவே வந்து பிஜேபி நாலு சீட்டு வந்துச்சு, அதிமுக வந்து ஒரு அறுபத்தாறு சீட்டுனாலும் பிடிச்சாங்க. இந்த முறை பிஜேபியும் எடப்பாடி பழனிசாமியும் கூட்டணி சேர்ந்து தேர்தல் களத்தை சந்திச்சாங்க அப்படின்னா மக்கள் நிராகரிக்க கூட்டணியாக அமையும். இந்த முறை வந்து அதிமுக ஒரு பத்து இடங்கள் பிடிக்கிறது சந்தேகமாயிரும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி ஏற்பட்டிருக்கு. அதிமுக ஒருங்கிணைந்தால் திமுகவை வீழ்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அப்படி இல்லை, நான் தான் ஒற்றை தலைமை, என்னுடைய தலைமையின் கீழே தான் எல்லாரும் வரணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி கடைசி வரைக்கும் ஒரு பத்து எம்எல்ஏக்களுக்கு ஒரு தலைவராக ஒரு எதிர்க்கட்சியாக வர முடியாத சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு தான் இன்றைய கூட்டணியினுடைய சூழ்நிலை வந்து இருக்குது. நன்றி, வணக்கம்.